வணக்கம். sri rama navami, அதாவது வடமொழியில் சொல்லப்படுற அந்த செய்திகளெல்லாம் நமக்கு கொஞ்சம் மிரட்டலாக தோணும். ஆனால் அதை நம்முடைய தமிழ் மொழியின் மூலமாக புரிந்து கொண்டால் ரொம்ப இனிமையாக இருக்கும். இப்போ ராமன் பிறந்த தினமாகிய இந்த நாள் எப்படி கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது சித்திரை மாதத்தில் சுக்கிலபட்சம் என்று சொல்லக்கூடிய வளர்பிறையில் 9ஆம் நாளில் ராமபிரான் பூமியில் அவதரிக்கிறார். இதுதான் செய்தி. ராமாவதாரம் sri rama navami சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் 9ஆம் நாள் இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. இந்தியாவெங்கும் கொண்டாடப்படுகின்றது. அப்படி கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்ன என்றால், ராமன் ஓர் இல் ஓர் வில் ஓர் சொல், ஒரு வார்த்தை ஒரு அம்பு ஒரு மனைவி என்று வாழ்ந்த பெருமகன். சிந்தையாலும் பிரமாதரை தீண்டாத பெருமையுடையவன். ராமனுடைய பிறப்பை பற்றி சொல்வதாக இருந்தால், ராமாயணத்தில் தேவர்களும் மற்றவர்களும் சென்று இறைவனிடத்திலே பள்ளி கொண்ட பெருமாளாகிய இறைவனிடத்திலே சென்று, திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருந்த எம்பெருமானிடத்திலே சென்று, பூமியிலே ராவணனுடைய கொடுமைகள் தாங்க முடியவில்லை, தாங்கள் அவதாரம் செய்ய வேண்டும் என்று கேட்க, தீயவர்களை அழிப்பதற்காகவும் நல்லவர்களை காப்பதற்காகவும் பூமியில் தோன்றுவேன் என்ற சொல்லின்படி பூமிக்கு வருகிறார். அப்போது அப்படி வருகின்ற அவர் எப்படி வருகின்றார் என்றால், அயோத்தியை ஆண்ட தசரத மன்னன் 3 மனைவியர், அதாவது கைகேயி, கோசலை, சுமித்திரை மூவர். வெகு நாட்களாக குழந்தை இல்லை. அப்போது வசிஷ்ட முனிவராகிய தன்னுடைய குலகுருவிடத்திலே கேட்டபோது புத்திரகாமேஷி யாகம் என்று, அதாவது குழந்தை வேண்டி யாகம் செய்தல், அது அந்த காலத்து மரபு. நாம் இன்றைக்கு இருந்து கொண்டு நாம் அதையெல்லாம் விமர்சிக்கக்கூடாது. வேண்டுதல் இன்றைக்கு சொல்கிறோம் இல்லையா, நாம் கோயிலில் வந்து நாம் இத்தனை சுற்று சுற்றுறோம் அப்படின்லாம் வேண்டிக்கிறோம். குழந்தை இல்லாதவர்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும், மற்றவர்களுக்கு அது தெரியாது. அதை நாடாளுகிற மன்னனுக்கு வாரிசு இல்லை என்றால் என்ன ஆகுது? அப்போ தசரதன் உடனடியாக வசிட்டருடைய சொற்படி கேட்டு புத்திரகாமேஷ்டி யாகத்தை யாரை வைத்து செய்யலாம் என்றபோது ரிஷ்யசங்கர் என்கின்ற அந்த முனிவரை வைத்து செய்யலாம் அப்படி என்று அவரை போய் அழைத்து வருகிறார்கள். அவர் யாகம் செய்கிறார். யாகத்தில் தோன்றிய அந்த யாகபுருஷன் கையிலே ஒரு பாத்திரத்திலே பாயசத்தை கொண்டு வந்து தர, அதை பெற்றுக்கொண்ட தசரதன் 3 மனைவியருக்கு எப்படி கொடுக்கிறார் என்றால், ஒரு பாதியை கோசலைக்கும் மறுபாதியை கைகேயிக்கும் கொடுக்கிறார். அவர்கள் இருவரும் அதில் சரிபாதியை சுமித்திரைக்கு கொடுக்கிறார்கள். தசரதன் கொடுத்தது ஒரு பாதி கோசலைக்கு, ஒரு பாதி கைகேயிக்கு. பிறகு அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து சுமித்திரைக்கு கொடுக்கிறார்கள். இதன் மூலமாக 4 சகோதரர்கள் தோன்றுகிறார்கள். யார் யார் என்று பார்த்தால், கோசலையின் வயிற்றில் ராமன் பிறக்கின்றார். கௌசல்யா சுப்ரஜா ராமா என்று நாம் சொல்லுகின்ற சுப்பிரபாதத்தினுடைய அந்த முதல் வரி கோசலையைத்தான் சொல்கின்றது. கோசலையினுடைய மைந்தனாக ராமன் பிறக்கின்றார். கைகேயினுடைய மைந்தனாக பரதன் பிறக்கின்றார். சுமித்ரைக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றன. அவர்கள்தான் இலக்குவனும் சத்ருக்கனனும். ஆக 4 சகோதரர்கள் தோன்றுகின்றார்கள். அவர்களில் இந்த ராமன்தான் அவதார புருஷனாக பூமியில் தோன்றி நல்லவர்களுக்கான அந்த செயல்பாடுகள் எல்லாம் செய்து தீயவர்களை அழித்து நல்லவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார். அதனால தான் பிற்காலத்தில் காந்தியடிகள் கூட கீதையை அவர் படித்தாலும் கூட ராமராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார் என்றால் ராமன் மீது அத்தனை அருமையும் பற்றும் வைத்திருந்தார் என்பது தெரிகின்றது. எந்த காரியம் வெற்றியடைய வேண்டும் என்றாலும் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதுகிறோம் என்று சொன்னால் அந்த ராமனுடைய பெயரத்துக்கு, ராமனுடைய ராமத்திற்கு அத்தனை பெருமை உண்டு என்கின்றோம். அத்தனை பெருமை மிகுந்த ராமன் பிறந்த அந்த நாளை இந்தியா முழுவதும் உலகெங்கும் இருக்கின்றவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இன்னும் சிறப்பு இந்தோனேஷியா போன்ற இடங்களிலும் பாலித்தீவிலும் அண்டை நாடுகளிலும் ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகின்றது. ராமாயணம் நிகழ்ந்த இடங்கள் என்று இன்றைக்கு சொல்லப்படுகின்ற இடங்களிலெல்லாம் ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகின்றது. ராமனுடைய நாமத்தை போற்றுவோம், நல்லவற்றை வாழ்த்துவோம், நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.